பொது காலம் ஆறாவது வாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை நற்செய்தி வாசகம் புனித எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய இயேசு தன் சீடருடன் பிலிப்பு செசரியாவை சார்ந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றார் வழியில் அவர் தம் சீடரை நோக்கி நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார் அதற்கு அவர்கள் அவரிடம் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும் வேறு சிலர் எளியா எனவும் மற்றும் சில இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள் ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க பேதொரு மறுமொழியாக நீர் மெசியா என்று உரைத்தார் தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார் மானிட மகள் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள் தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்று நாட்களுக்கு பின் உயிர் தரவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார் இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார் பேதுரு அவரை தனியை அழைத்து கடிந்து கொண்டார் ஆனால் இயேசு தன் சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம் என் கண் முன்னே சாத்தானே ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொண்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு ക്രിസ്തവേ ഉമക്ക് പുകൾ